அல்லாஹ் முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பீர்பாய்களுக்கும் தாய்மார்களுக்கும் அன்பான வேண்டுகோள், இன்ஷா அல்லாஹ் நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய மீலாதுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை பனி பனிரெண்டு அன்றைய தினம் நபியுடைய மீலாத் நடைபெறும். அதேபோல் வருகின்ற பதிமூணாம் தேதி, அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி நமது ஷேக் நாயகம் அவர்களுடைய உருச முபாரக் நடைபெற இருக்கிறது அல்லாஹுட ஹவுல குவத்தை கொண்டு. அதனால் மாச ஃபாத்தியா தாங்க எப்போதும் நடைபெறுவது போல அன்னைக்கு காலையில் ஃபஜர்லேருந்து பத்து மணி வரை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மதியம் சாப்பாடு, இரவு சாப்பாடு, எல்லா நிகழ்ச்சிகளிலும் பீர்பாய்கள் தன்னுடைய மோத்தகிதீன்கள், முன்தசிபீன்கள், தன்னை சார்ந்தவர்கள் அனைவர்களையும் அழைப்பு விடுத்து அழைத்து கொண்டு வருமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சர்க்காருடைய உருஸ் மீலாத் சிறப்பாக நடக்க ஒவ்வொரு பீர்பாய்களும் ஹலீஃபாக்களும் பெரியோர்களும் துவாவில் தங்களுடைய துவாவில் சேர்த்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சர்க்காருடைய உருஸ் ஆல ரசூல் நபியுடைய பரம்பரையை சேர்ந்தவர்கள் நம்முடைய ஹிதாயத்துக்காக அல்லாஹு தாலா அவர்களை அழைத்து கொண்டு வருவான். அவர்களை சிறப்புப்படுத்தி அவர்களை கண்ணியப்படுத்தி அனுப்புவதற்காகவும் நாம் எல்லாம் துவாயில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக பீர்பாகில் மெஹமான் நவாசி விருந்து உபசரிப்பு அவர்களுக்கு சிறப்பாக செய்து வந்தவர்கள் ஆஃபியத்தாக வந்து சிறப்பாக சாப்பிட்டு தௌஹீதுடைய எளிமையும் சாப்பிட்டு சிறப்பாக ஊருக்கு செல்லும் வரையிலும் ஆஃபியத்தா அவர்களெல்லாம் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டியும் ஒவ்வொரு முரீதும் கலீஃபாக்களும் துவாவில் ஈடுபட வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.